போராட்டம் இது போராட்டம், சமுதாயத்தின் போராட்டம். பயங்கரவாத இஸ்ரேலே, பயங்கரவாத இஸ்ரேலை கண்டிக்கின்ற ஆர்ப்பாட்டம். காட்டு மிராண்டி இஸ்ரேலே, கயமை மிகுந்த இஸ்ரேலே, காசா மக்கள் மீது
காசா மக்கள் மீது
பயங்கரவாதத்தை நிகழ்த்தாதே,
பயங்கரவாதத்தை நிகழ்த்தாதே,
இன அழிப்பை நிகழ்த்தாதே,
இன அழிப்பை நிகழ்த்தாதே.
கொலைவெறி பிடித்த இஸ்ரேலே,
கொலைவெறி பிடித்த இஸ்ரேலே,
கொலைவெறி பிடித்த இஸ்ரேலே, குழந்தைகளை கொல்லாதே,
கொலைவெறி பிடித்த இஸ்ரேலே, குழந்தைகளை கொல்லாதே.
கொலைவெறி பிடித்த இஸ்ரேலே, குழந்தைகளை கொல்லாதே.
கொலைவெறி பிடித்த இஸ்ரேலே, குழந்தைகளை கொல்லாதே.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இங்கு வருகை தந்திருக்கின்ற நாம் அனைவர்கள் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நின்று நிலவட்டுமாக. அருமைக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, வியாபாரிகளே, பாலஸ்தீன இனப்படுகொலையை நிறுத்த வேண்டும், அந்த நாட்டை சுதந்திர நாடாக அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு மனிதநேய மக்கள் கட்சி நடத்துகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒரு சில கருத்துக்களை நான் பதிவிட ஆசைப்படுகின்றேன். பாலஸ்தீன படுகொலையை பற்றி வலைதளங்களிலே நாம் ஒவ்வொருவரும் பார்த்திருக்கின்றோம். சின்னஞ்சிறு குழந்தைகள் என்று கூட பார்க்காமல் அவர்களுக்கு உணவு தருகிறேன் என்ற பெயரில் ஒரு இடத்தில் ஒன்று கூட்டி அந்த குழந்தைகளுடைய தலையிலும் நெஞ்சிலும் சுட்டு வீழ்த்துகின்ற ஒரு கொடூரன் தான் இந்த நெத்தன்யாகு, இஸ்ரேலுடைய பிரதமர். இது நாம் எல்லாம் அறிந்ததுதான். நான் இந்த இடத்தில் எனது கருத்தை என்னவென இங்கே பதிவிடுகிறேன் என்று சொன்னால், அந்த இஸ்ரேலுக்கு, கொலைகாரனுக்கு இந்தியாவிலிருந்து ஆயுதங்களை இந்திய பிரதமர் அவர்கள் அனுப்புகிறார்கள். கொலைகாரன் நெத்தன்யாகு அங்கே கொல்லுகிறான். அங்கு போடப்படுகின்ற வெப்பன்ஸிலே நமது இந்தியாவினுடைய ஆயுதங்களும் அதிலே இருக்கின்றது. பாலஸ்தீனத்தில் கசாவில் குழந்தைகள் சுட்டு வீழ்த்தப்பட்டு அவர்களுடைய இரத்தங்கள் மண்ணிலே படுகிறது என்று சொன்னால் நமது நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர மோடிக்கு அதில் பங்கு உண்டு.
அதற்கான ஆயுதங்களை இங்கே அனுப்புகிறார். அது மாத்திரமல்ல, இஸ்ரேலுக்கு தேவையான பொறியாளர்களை இங்கிருந்து அனுப்பி இருக்கிறார். அது மாத்திரமல்ல, இஸ்ரேலுக்கு ஆதரவாக உளவாளிகளை மத்திய கிழக்கு நாடுகளிலே இந்தியர்களை அமைத்திருக்கிறார். நீங்க பார்க்கலாம், ஈரானுடைய போர் நடைபெற்றது. 78 இந்தியர்களை தூக்கு தண்டனை கைதிகளாக உளவு பார்த்ததாக ஈரான் அறிவித்தது. நமக்கெல்லாம் தெரியும், 78 இந்தியர்கள். உலகத்திலேயே தன்னுடைய நாட்டுக்காக உளவு பார்த்தால் அது பெருமை. பாகிஸ்தான் இந்தியாவில் அவனுக்கான உளவு பிரிவை வைத்திருக்கும். இந்தியா பாகிஸ்தானில் அவர்களுக்கான உளவு பிரிவை வைத்திருக்கும். இது ஒவ்வொரு நாடும் அதனுடைய எதிரி நாடுகளுக்கு உளவு படையை வைத்திருக்கும். ஆனால் இந்த நரேந்திர மோடியினுடைய ஆட்சியில் தான் நமது நாட்டுக்காக இல்லாமல் இஸ்ரேலுக்காக வேண்டி உளவு பார்ப்பதற்கு ஒவ்வொரு நாடுகளிலும் நூற்றுக்கணக்கான ஆட்களை அனுப்பியவர் இந்த நரேந்திர மோடி. அதனால் நெத்தன்யாகுக்கு எந்த சம்பந்தம் எல்லாம் இந்த போர்க்கூட்டத்தில் இருக்கிறதோ அதற்கு கொஞ்சமும் சளைக்காமல் நரேந்திர மோடிக்கு இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏன் இப்படி இவர்கள் இந்த பயங்கரவாதத்தோடு நரேந்திர மோடி கைகோர்க்கிறார்? ஏன் தெரியுமா? உலகத்தில் ஒவ்வொரு அமைப்புகளுக்கும் தலைமையகம் உண்டு. ஒவ்வொரு அமைப்புக்கும் தலைமையகம் உண்டு. RSS தலைமையகம் என்ன தெரியுமா? உடனே நம்ம என்ன சொல்லுவோம்? நாக்பூர் சொல்லுவோம். RSS தலைமையகம் இஸ்ரேலினுடைய தலைநகர் டெல் அவிவில் இருக்கிறது. அதனால் தான் இந்த நரேந்திர மோடி பிரதமராக வந்த பொழுது முதல் பயணமாக இஸ்ரேலிய பயணம் மேற்கொண்டார். இப்போ புரிகிறதா இவர்களுக்கான இந்த தொடர்பு என்னவென்று? அருமைக்குரியவர்களே, இதற்கு இந்த நாட்டினுடைய தொழில் நிறுவனமான மகேந்திரா அண்ட் மகேந்திரா நிறுவனத்தை இஸ்ரேலுக்கு தேவையான அனைத்து ஆயுதங்களையும் ட்ரோன்களையும் இன்னும் பிற ஆயுதங்களையும் தயாரிப்பதற்கு இந்த மோடி அரசு அதை பணித்திருக்கிறது. கடந்த வாரம் டெல்லியிலே காங்கிரஸ் அங்குள்ள தலைமையகத்தில் இந்த மகேந்திரா அண்ட் மகேந்திரா நிறுவனத்தை கண்டித்து பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். இவ்வளவு பெரிய ஒரு அயோக்கிய தனத்தை இந்த மோடி அரசு அந்த இனப்படுகொலைக்கு ஆதரவாக செய்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அருமைக்குரியவர்களே, இந்த பாலஸ்தீனம் 300 கிலோமீட்டருடைய நீளாகலம் கொண்டது. நீ 30 ஆண்டுகள் 300 ஆண்டுகளாக நீங்கள் போராடினாலும் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், பாலஸ்தீன போராளிகளை உங்களால் வெல்லவே முடியாது. நிச்சயமாக பாலஸ்தீனம் விரைவில் வெற்றி பெறும். அந்த வெற்றி மிக விரைவில் அந்த மக்களால் அங்கு இருக்கின்ற அந்த போராட்ட மக்களை நீங்கள் கண்கூர்ந்து பாருங்கள். யாராவது சரணடைகிறானா? இப்படி குண்டா போடுறான், கட்டிடத்தை உடைச்சு நிறுவுறான், சோறு கொடுக்குறேன்னு சொல்லி துப்பாக்கியால சுடுறான், எல்லா அட்டூழியமும் நடக்கிறது. யாராவது சரண்டர் ஆகுறாங்களா? நிச்சயமாக ஒருவரும் சரண்டர் ஆக மாட்டார்கள். அந்த மண்ணினுடைய நிலை அது மாதிரி. கடைசி ஒரே ஒரு கசாவாசி இருக்கின்ற வரையிலும் அந்த பாலஸ்தீனத்தை வெல்ல முடியாது. நிச்சயமாக ஒரு நாள் பலஸ்தீனம் வெற்றி பெறும். அதே நேரத்தில் இந்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வன்மையாக இந்திய தௌஹீத் ஜமாத் கண்டிக்கிறது. எதற்காக என்று சொன்னால், இப்படி கொடூர கொலைகளை கொத்து கொத்தாக நிகழ்த்துகின்ற அந்த இஸ்ரேலிய பயங்கரவாதி நெத்தன்யாகுவிற்கு நீ ஆயுதம் வழங்கக்கூடாது, ஆட்களை வழங்கக்கூடாது, அவர்களுக்கு துணை போகக்கூடாது. விரைவாக இந்தியாவிலும் இந்த பயங்கரவாத ஆட்சிக்கு முடிவு கட்டப்படும் என்பதை சொல்லிக்கொண்டு எனது உரையை நான் முடிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.